ரொம்ப நகைச்சுவை உணர்வுள்ளவர் எங்கள் அப்பா. எங்கள் அம்மா வந்து ரொம்ப வறுமையிலே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் ஏழு புள்ள. என்னுடைய மனைவி நல்ல நகைச்சுவை சிந்தனையாளர். அவங்க கிராமம், அவங்க பேர் விசாலாட்சி. எங்கள் அம்மா பேர் பாப்பா என்ற சரோஜினி. எங்கள் அப்பா பேர் நடராஜன். இப்படி ஒரு குடும்பம். எங்கள் அம்மா எங்கள் அம்மா பட்ட கஷ்டத்தை பூராமே நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்தேன். அப்படி ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து புதுசாக எனக்கு சினிமா வாய்ப்பு கிடச்சி தேவர் மகனில் என்னுடைய ஃபீலை காட்டினேன். அந்த தேவர் மகனுக்கு பின்னால் என்னுடைய மனசில் இருக்க வழியெல்லாம் இந்த படத்தில் சொல்ல வச்சது என்னுடைய அன்பு சகோதரன் மாரி செல்வராஜ் தான். இந்த மாமன்னன் படத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிள்ளையா இருந்தாலும், ஒரு தகப்பனா இருந்தாலும், ஒரு தாயா இருந்தாலும், அந்த குடும்பத்துக்குள்ள என்னென்ன நடக்குங்கிற அந்த வழியை என்னோட ஒரு சின்னவர் தான். இந்த வயசுல அவர் எவ்வளவு அனுபவிச்சிருப்பாருங்கிறத அவர் ஒவ்வொரு காட்சியிலையும் வந்து சொல்றப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.